بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய கண்ணியத்தை இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு யாரிடத்திலே இருக்கிறது? அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய மதிப்பை இந்த உலகத்திற்கு எடுத்து வைக்கக்கூடிய பொறுப்பை யார் தங்களுடைய தலையில் சுமந்து இருக்கிறார்கள்? ஏன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மதிப்பை கண்ணியத்தை அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்ட சமூகமே குறைவாக அறிந்திருக்கும் பொழுது அந்த சமூகம் எப்படி மக்களுக்கு எடுத்து வைக்கும் அல்லாஹுடைய தூதருடைய கண்ணியத்தை உயர்வை? கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை படைத்தான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குகளை படைத்தான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜின்களை படைத்தான். அல்லாஹ் படைத்த மலக்குகளில், அல்லாஹ் படைத்த ஜின்களில், அல்லாஹ் படைத்த மனிதர்களில் அல்லாஹ் இந்த உலகத்திலே எதையெல்லாம் படைத்தானோ அந்த படைப்புகளில் இருந்தெல்லாம் மனிதர்களை அல்லாஹ் தூய்மையான படைப்பாக தேர்ந்தெடுத்து அந்த படைப்பிற்கு வழிகாட்டுவதற்காக அல்லாஹ் நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பினான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பிய ரசூல்மார்கள் நபிமார்கள், அந்த அனுப்பிய ரசூல்மார்கள் நபிமார்களிடமிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐந்து நபிமார்களை ஐந்து ரசூல்மார்களை அல்லாஹ் விசேஷமான அருளுக்குரிய மனிதர்களாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். தேர்ந்தெடுத்த அந்த ஐந்து நபிமார்கள் ரசூல்மார்கள் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம், நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஐந்து நபிமார்கள் ரசூல்மார்களிடமிருந்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்கு நெருக்கத்திற்குரிய, தனக்கு பாசத்திற்குரிய, தான் இந்த உலகத்திலே வைத்திருக்கக்கூடிய கண்ணியத்தை வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் படைத்த அத்துணை படைப்பிலும் அல்லாஹ் படைத்த அத்துணை உலகத்துடைய ஜீவராசிகளிலும் உயர்ந்தவர், கண்ணியத்துக்குரியவர், மதிப்புக்குரியவர். அல்லாஹ்விடத்திலே முஹம்மது ரசூலுக்கு இருக்கக்கூடிய மதிப்பை அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எந்த படைப்பும் அடைந்து கொள்ள முடியாத அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்ணியத்தை உயர்த்தினான், அல்லாஹ்வுடைய தூதருடைய மதிப்பை உயர்த்தினான், அல்லாஹ்வுடைய தூதருடைய பெருமையை அல்லாஹ் உயர்த்தினான். கால தஆலா வரஃபஅனா லக திக்ரக். நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுடைய புகழை அல்லாஹ் உயர்த்தி இருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே ஒவ்வொரு நபியையும் அழைக்கக்கூடிய அழைப்பை பாருங்கள். அல்லாஹ் அனுப்பிய அத்தனை ரசூல்மார்களையும் அத்துணை நபிமார்களையும் அல்லாஹ் அழைக்கிறான். நபி நூஹை அலை நபி ஆதமை அல்லாஹ் அழைக்கிறான். யா ஆதம் உஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னah. ஆதமே, நீயும் உங்களுடைய மனைவியும் சொர்க்கத்திலே தங்கி இருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹீமை அழைக்கிறான். யா இப்ராஹீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஜக்கரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கிறான் குர்ஆனிலே. யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாம். ஜக்கரியா அவர்களே, உங்களுக்கு அல்லாஹ் ஒரு குழந்தையை கொன்று உங்களுக்கு நற்செய்தி, குழந்தையை கொண்டு நற்செய்தியை சொல்லுகிறான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கிறான், யா யஹ்யா ஹுதில் கிதாப பிகுவ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கிறான், யா தாவூத் இன்னா ஜஅல்நாக கலீஃபத்தன் ஃபில் அர்த். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட, இந்த உலகத்திலே அல்லாஹ்வால் இந்த பூமியிலே ரிசாலத்து கொடுக்கப்பட்ட அத்துணை நபிமார்களையும் அத்துணை ரசூல்மார்களையும் அல்லாஹ் அவர் அவர்களின் பெயரை கொண்டுதான் அழைக்கிறான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய சமூகத்திற்கு தேர்ந்தெடுத்த, நாம் ரசூலாக நபியாக பின்பற்றுவதற்கு தேர்ந்தெடுத்த அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எப்படி அழைக்கிறான் தெரியுமா? ஆதமையா ஆதம் என்று அழைத்தவன், இப்ராஹீமையா இப்ராஹீம் என்று அழைத்தவன், மூசாவையா மூசா என்று அழைத்தவன், ஈசாவையா ஈசா என்று அழைத்தவன், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிறான், யா அய்யுஹன் நபி, யா அய்யுஹன் நபி இன்னா அர்சல்நாக ஷாஹிதௌ வ முபஷ்ஷிரௌ வ நதீரா வதாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி சிராஜன் முனீரா. நபியே, தூதரே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிறான், யா அய்யுஹர் ரசூல் லா யஹ்ஸுனுக அல்லதீன யுசாரிஊன ஃபில் குஃப்ர், யா அய்யுஹன் நபி, யா அய்யுஹர் ரசூல் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்ணியத்தை தன்னுடைய அழைப்பில் அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ஷிர்க் அமல்களை அழிக்கும் என்று சொல்லுகிறான். அல்லாஹ்விற்கு இணை வைப்பது, அல்லாஹ்விற்கு நிகராக சமமாக பிறரை ஆக்குவது உங்களுடைய அமல்களை அழித்துவிடும் என்று அல்லாஹ் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே கூறுகிறான். அது போன்று அமல்களை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய பாவமாக, அமல்களை தவிடுபொடியாக்கக்கூடிய மிகப்பெரிய காரியமாக, மிகப்பெரிய பாவமாக அல்லாஹ் எடுத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய பாவம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆன் சூரத்துல் ஹுஜராத்துடைய முதல் இரண்டு வசனங்களில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். கால தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக ஸௌத்தின் நபி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்டவர்களை அழைத்து சொல்லுகிறான். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய சமூகத்தை அழைத்து சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக ஸௌத்தின் நபி. அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் உங்களுக்கு முன்னால் உட்கார்ந்திருக்கும் பொழுது, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு தீர்ப்பளிக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் உங்களுடைய சத்தங்களை உயர்த்தாதீர்கள். அல்லாஹு அக்பர். இது யாருக்கு இறக்கப்பட்ட வசனம் தெரியுமா? அந்த முஹம்மது ரசூலுடைய உள்ளத்திற்கு மிக நெருக்கமானவர்கள், முஹம்மது ரசூலுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய மதிப்புடைய இடத்தை, இந்த இருவருக்கும் இருக்கக்கூடிய இடத்தை வேறு எந்த நபித்தோழரும் அறிந்து கொள்ள முடியாது, அடைய முடியாது. அப்படி அல்லாஹுடைய தூதருடைய உள்ளத்திலே நெருக்கமாக இருக்கக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் ஒரு சிறிய சர்ச்சை வரும் பொழுது இருவருடைய சப்தமும் உயருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருடைய சப்த சப்தத்திற்கு மேல் அபூபக்கருடைய சப்தம் உயர்ந்த காரணத்தால், அல்லாஹ்வுடைய தூதருடைய சப்தத்திற்கு மேல் உமருடைய சப்தம் உயர்ந்த காரணத்தால் அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய சப்தத்திற்கு முன்னால் உங்களுடைய சப்தங்களை நீங்கள் உயர்த்தாதீர்கள். உயர்த்தினால், அல்லாஹ்வுடைய தூதருடைய சப்தத்திற்கு மேல் பேசினால் என்ன நடக்கும்? வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹ்ரி பஅதுக்கும் லிபஅத். உங்களுக்கு உங்களுக்குள் ஒருவர் பேசிக்கொள்வதை போன்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நீங்கள் பேசாதீர்கள். ஏன்? அன் துஹ்பத அஅமாலுக்கும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அன் துஹ்பத அஅமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன். நீங்கள் அறியாத பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய சப்தத்திற்கு முன்னால் உங்களுடைய சப்தம் உயர்ந்தால் உங்களுடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் அழித்து விடுவான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய தூதருடைய சப்தத்திற்கு மேல் உங்களுடைய சப்தம் உயர்ந்தால் உங்களுடைய அமல்கள் அழிக்கப்படும் என்றால், அல்லாஹ்வுடைய தூதரை தூதரை பற்றி தவறாக பேசினால், அல்லாஹ்வுடைய தூதரை விமர்சனம் செய்தால், அல்லாஹ்வுடைய தூதரோடு சேர்த்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினால், இந்த முஸ்லிம்களை அழிக்க வேண்டும், இஸ்லாமை அழிக்க வேண்டும் என்று திட்டங்களை கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். அல்லாஹ் அவர்களுடைய வாழ்வை இந்த உலகத்திலும் நாளை நாளை மறுமையிலும் தரைமட்டமாக அழித்து விடுவான். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நோவினை செய்வதை, அல்லாஹ்வுடைய தூதரை தீண்டுவதை, அல்லாஹ்வுடைய தூதரை தவறான முறையில் விமர்சிப்பதை யார் பொறுத்து கொண்டாலும், யார் ரோஷத்தை அடக்கி இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ரோஷத்தை அடக்க மாட்டான். தன்னுடைய கோபத்தை அல்லாஹ் அவர்கள் மீது வெளிப்படுத்தியே தீருவான். நபிமார்களுக்கு நோவினை செய்பவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன கூறுகிறான் தெரியுமா? அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகிறது, மலக்குகளுடைய சாபம் உண்டாகிறது, ஒட்டுமொத்த மூமின்களுடைய சாபம் அவர்கள் மீது உண்டாகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களை பொதுவாக நோவினை செய்பவர்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விமர்சித்தால், அவர்களை தரக்குறைவாக பேசினால், அவர்களை தரக்குறைவாக விமர்சித்தால் என்ன நடக்கும்? கண்ணியத்துக்குரியவர்களே, யாருடைய சமூகம் இது?
யாரை ரசூலாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சமூகம் இது? இந்த சமூகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு முன்னால், முகம்மது ரசூலை ஏற்றுக்கொண்ட சமூகத்திற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் விமர்சிக்கப்படுகிறார். அல்லாஹ்வுடைய தூதரை பற்றிய தவறான புத்தகங்கள் நாளுக்கு நாள் யூதர்களாலும் நஸ்ரானிகளாலும் மஜூசிகளாலும் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரை பெண்களை அதிகமாக திருமணம் முடித்தவர், அல்லாஹ்வுடைய தூதர் காபிர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டவர், அல்லாஹ்வுடைய தூதர் எதிரிகளுடைய கழுத்தை தங்களுடைய கரத்தால் அறு